சார், என் பேர் வந்து சாந்தி. நாங்கள் வந்து சிவகங்கை, சிவகங்கைக்கு பக்கத்தில் உள்ள அரசனிப்பட்டி ஒரு கிராமத்துலேருந்து தான் வரோம். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. என் பிள்ளை தலை பிள்ளை தான் என் மக தனுஷ்கா. அவளுக்கு வந்து பிறவிலேயே இந்த கோளாறு, அதாவது காது கேட்காது, வாய் பேச முடியாது. பிறவிலேயே அந்த குறைபாடு இருந்துச்சு. நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு வயசுலேயே அதுக்கு கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அப்போ வந்து சிவகங்கையிலலாம் இல்லை, இந்த மாதிரி காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணுறாங்க, சர்ஜரி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ இங்கெல்லாம் இல்லை. சென்னையில் ரெக்கமெண்ட் டாக்டர்லாம் சொல்லி சென்னையில் போய் மெட்ராஸ் இஎன்டி ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணணும்.
வணக்கம், என் பேர் வந்து பாண்டிச்செல்வி, வீட்டுக்காரர் பேர் வந்து கருப்பையா. நாங்கள் சிவகங்கை மாவட்டம் முடியண்டம் பஞ்சாயத்து மீனாட்சிபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் தான் பையனுக்கு வந்து சிவகங்கை சிஹெச்சில் வந்து மொதல் ஆப்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறில் பண்ணினோம். இந்த மாதிரி மதுரை, மெட்ராஸ் வரைக்கும் தான் போனோம். அப்புறம் சொல்லிட்டாங்க, நாங்கள் சிவகங்கையில் நீங்கள் போங்கம்மா, நாங்கள் உங்களுக்கு மொதல் மொதல் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சிவகங்கை சிஹெச்சில் தான் வந்து மொதல் ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு வருஷம் கோர்ஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு மதுரைக்கு கொடுத்தாங்க.
கைப்பியா.
அப்பா எங்கே போயிட்டாங்க?
வேலைக்கு.
வேலைக்கா? எந்த ஊருக்கு? அருப்பூர்.
கருப்பு.
எல்லாம் இருந்துச்சு, இப்படியே போயிருமா, நமக்கு இப்படி பிள்ளை பிறந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ கவர்மெண்ட் மூலமாக இந்த இம்ப்ளாய்மெண்ட் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு இது வந்து பண்ணுறதுக்கு ஏழு லட்ச ரூபா ஆகுது சார் செலவு. எங்களை மாதிரி ஆளுகளாம் கண்டிப்பாக பண்ண முடியாது. நாங்கள்லாம் கவர்மெண்ட்டே எங்களுக்கு காப்பீடு கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த இப்படி பிள்ளைய பிறந்துருச்சே, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதே அப்படிங்கிற ஏக்கத்தை போக கவர்மெண்ட் ஏதோ உதவி பண்ணுது சார் எங்களுக்கு. இன்னமும் எங்களுக்கு எங்கள் பிள்ளை பேசுது சார். இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் தெரப்பியில் கொண்டாந்து வர்றோம், இப்போ பேசுது, நார்மல் பிள்ளை அளவுக்கு ஒட்டி பேசுது. நம்ம சொல்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கு பதில் சொல்லுதுங்க. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார். இன்னும் எங்களோட குறை என்னென்னா, இந்த பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து அது கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணலாம். இப்போ இந்த பிள்ளைகளுக்குன்னு தனியாக இல்லை சார். மானாமதுரை இந்த மாதிரி இருக்குது. அவங்க வந்து இம்ப்ளான்ட் பண்ணாதவங்க, அவங்க வந்து சைகை மூலமாக தான் சொல்கிறாங்க. இதுகளுக்குமே தெரப்பி பண்ண பிள்ளைகளுக்குமே கவர்மெண்ட் ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து அவங்க டீச்சர்ஸ் போட்டு ரன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஒரு ஆனா ஆனா கூட தெரியல, அவன் பேர் தெரியாது, அம்மா பேர் தெரியாது, அப்பா பேர் தெரியாது. வந்து மூணு நாள் நான் ட்ரைனிங் கொடுத்து அவனை சொல்கிறான் சார். இப்போ சொல்லுவான் பாருங்க. சொல்லுப்பா, அவன் பேர் என்னப்பா?
நல்ல சிவன்.
நல்ல சிவன். நல்லா சத்தம் சொல்லு. நல்ல சிவன்.
நல்ல சிவன்.
உங்க அம்மா பேர் என்ன?
ஆலண்டி.
உங்க அப்பா பேர் என்ன?
சங்கரன்.
சங்கன்.
சங்கரன்.
நான் சிவகங்கை மாவட்டம் ஏனாதியிலிருந்து வரேன். ஒன்றரை வயசுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்கான்றதே எனக்கு தெரியும். மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே வந்தேன். அங்கேயும் பயிற்சி போனேன் ரெண்டு வருஷம். அதுக்கப்புறமா இங்கே நம்பிக்கை ஸ்கூலுன்னு இருக்கிறது தெரிஞ்சு இங்கே வந்தேன். இப்போ ஓரளவு அவன் என்ன சொன்னாலும் கேட்பான். எதை எந்த பொருள் எடுத்தார சொன்னாலும் எடுத்தாருவான். கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கான்.
யானை யானை.
நாளை நாளை
என்னது? குதிரை.
விடை விடை.
குதிரை. வெரி குட். என்னது? கவனி. என்னது?
ஆறு
நாங்கள் திருப்புவனத்துலேருந்து வரோம்னா திருப்புவனம் தான் நாங்கள் வரோம். தம்பிக்கு ஆக்சுவலாக த்ரீ இயர்ஸில் கண்டுபிடிச்ச மாதிரி ஹியரிங் லாஸ்ன்றதை. ஸோ ஃபஸ்ட்டு வேலம்மாளில் செக் பண்ணோம். அப்போ அவங்க பெராலாம் எடுத்துகிட்டு ஒன் வீக் ஒரு ரெண்டு வீக் கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் கோயம்புத்தூரில் பிஹெச்சியில் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இங்கே மேடம் மிஸ்ஸாக தான் ஃபோன் பண்ணி கால் பண்ணி அப்படின்னு கூப்பிட்டாங்க. இங்கே ஒன் டைம் வந்து பார்த்துட்டு போங்க, நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோம் தம்பி எந்த இம்ப்ரூவ் ஆயிருக்கான் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால இங்கே வந்து செக் பண்ணுறப்ப தான் எனக்கு இது பிடிச்சி போய் இந்த ஸ்கூல் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டோம். ஹேராம் இங்கே வாங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
நான் யார் கேட்குறாங்க, நான் நான் யார் கேட்குறாங்க.
அராசி அம்மா
அம்மா பேர் என்ன?
அப்சிவி
ஊர் பேர் தெரியாது. திருப்புவனம்.
நல்லா வந்துக்கிட்டு இருக்க டயத்தில் மிஷின் ஒன்று ஃபால்ட் ஆயிடுச்சு. தம்பி கீழே போட்டு தொலைச்சிட்டான். தொலைச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் தான் திரும்ப மிஷின் அவனுக்கு வந்து வாங்கினோம். வாங்கினதுக்கப்புறம் பேச்சு இல்லாமல் அந்த தொலைஞ்சதுக்கப்புறம் பேச்சு பேச்சு இல்லாமல் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அவர் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னால், இந்த மாதிரி இந்த ஸ்கூல் சிவகங்கையில் மாற்றுத்திறனாளி ஸ்கூல் ஒன்று இருக்குது, அங்கே வந்து சேருமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் நான் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். வந்ததுக்கப்புறம் பையன் மிஷினு வாங்கிட்டோம், ஃப்ரீயாகவே சிஹெச்லேயே கொடுத்துட்டாங்க. அஞ்சு வருஷம் இங்கே ட்ரைனிங் கொடுத்தாங்க. நல்லா பேசிட்டான், நார்மல் பையன் மாதிரியே வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் அவங்களே என்ன சொல்லிட்டாங்க, பையன் நல்லா வந்துட்டான், நீங்கள் நார்மல் ஸ்கூல்லேயே சேர்த்துருங்க அப்படின்ட்டு அவங்களே எல்லாமே அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. நல்லா பையன் பேசிட்டானாவே அவங்களே வெளியேற சொல்லிடுவாங்க. மதுரை ஒரு ரெண்டு, இங்கே ஒரு அஞ்சு, மொத்தம் ஏழு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தோம் பேச்சு. இப்போ நல்லா இருக்கான் பையன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கான்.
ஓகே எக்கோ
வணக்கம் சார். நான் இங்கே சிவகங்கை டிஸ்ட்ரிக் ஒய்யவந்தான்ற வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் கோமலா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சிவராமன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்க. இந்த ரெண்டாவது பாப்பா டென்த்து படிச்சுட்ருக்கா. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சர்ஜரி பண்ணாங்க பாப்பாவுக்கு. அதுலேருந்து கொஞ்ச நாள் மதுரையில் வந்து ஒன் இயர் கொடுத்தாங்க, ஸ்பீச் இங்கிலீஷ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. எங்கள்கிட்ட அந்தளவுக்கு பண வசதி இல்லாததுனால எதுவும் பண்ண முடியல. அப்புறம் இங்கே மகாத்மா காந்தி இந்த ட்ரஸ்ட்டு கண்டுபிடி விசாரித்து கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்து சேர்த்ததுக்கு பின்னாடி இப்போ ஓரளவு நல்ல மெமரிபுளாக இருக்குது பாப்பா.
குறைபாடு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா சார். அது பண்ணாம தானே சார் நிறைய பேர் இப்போ வந்து ஆப்ரேஷன் இல்லாம நிறைய பேர் இப்போ இன்னும் இருக்காங்க, பேச முடியாம எதுவும் முடியாம.
ம்.
எங்க பிள்ளைய இதை கண்டுபிடிச்சனால இப்போ ஓரளவுக்கு காது கேக்குது சார். முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையில ஒரு வயசுக்கு தான் என் மகளை கண்டுபிடிச்சேன். என் மகளை கூப்பிட்டா திரும்பாது, அவளுக்கு கேட்காது. நம்ம போய் முன்னாடி நின்று தட்டி கூப்பிட்டாதான் கேட்கும். அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார்.
ம்.
இதை ஆப்ரேஷன் பண்ணோன்னா உங்களுக்கு சவுண்டு உள்ள போகுது. சவுண்டு உள்ள போனோன்னா நம்ம பேசுறது ஒவ்வொன்றும் புரியுது. இந்த அளவுக்கு வருதுங்கல்ல சார், அதுவே பெருசு தானே சார். பேசாம இருக்கிறதுக்கு என் மக ஓரளவுக்கு பேசுறா, நல்லா பேசுறா சார்.
இந்த மாதிரி ஒரு குறைபாடு இருந்ததுக்கு பிறகு உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணாங்க? அதை பத்தி சொல்லுங்க.
அது சொல்ல போனா பெரிய இதுதான் சார். நாங்க வந்து கிராமம் டவுன்னா கூட ஒன்றும் தெரியாது. கிராமம் கிராமங்கிறப்ப பல சுச்சுவேஷன் எல்லாமே கடந்து தான் சார் வரோம். இன்னமும் கூட்டிட்டு போயில என்ன உன் மகளை கூட்டிட்டு போறா, இன்னும் பேசல, அந்த மாதிரி தான் சொல்றாங்க சார். எனக்கு தெரிஞ்சுட்டு என் மக பேசுறா. நம்ம கூப்பிடுறத ஃபர்ஸ்ட் கேக்குது, கேட்காம இருக்கிறதுக்கு நம்ம கேக்குது, நமக்கு சொல்றத புரிஞ்சுக்கிறா, பதில் சொல்றா, வேணுங்கிறத அவளே கேக்குறா. இந்த அளவுக்கு இருக்கு. இன்னமும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வந்துருவா சார்.
காலையில் வரோம் சார். காலையில் வந்துட்டு கரெக்டாக நாலு மணிக்கு தான் வெளியேறி இங்கேருந்து போவோம். வேலை எந்த வேலையுமே போகிறது கிடையாது. இங்கே தான் எங்களுக்கு வேலையே, வேறு எந்த வேலையும். பையனை எப்படியாவது நல்லா பிள்ளைகளை கொண்டாந்துடணும் அப்படின்ற ஒரு குறி தான் எங்களுக்கு. பேசணும், நல்லா எழுதணும், படிக்கணும், நல்லா எல்லா பிள்ளைகளும் நார்மல் பிள்ளைகள் மாதிரி நம்ம பிள்ளைகள் வரணும் அப்படின்ற குறி தான் எங்களுக்கு. மற்றபடி எந்த இதுவும் எங்களுக்கு இல்லை சார். வீட்லேயும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. பிள்ளைய ஃபஸ்ட்டு பாரு, அப்புறம் நம்ம குடும்பத்தை பார்த்துக்குருவோம், அந்த மாதிரியா வந்துட்டாங்க சார். அதனால ஒரு பிரச்சனை இப்போ வரைக்கும் நல்லா இப்போ ஆறாவது படிக்கிறான் சார். பையன் இப்போ வந்துட்டு வந்துட்டு ஆறாவது படிக்கிறான். என்ன கேட்டாலும் எல்லாம் சொல்லுவான் சார்.
மாதிரி தெரியாத பேரண்ட்ஸுக்கெல்லாம் சேர்க்கணும். நம்ம பிள்ளைய அவங்க பிள்ளைகள அப்படி இருந்தா வீட்லயே வச்சுக்கிறாம இந்த மாதிரி ஒரு இடத்த கண்டுபிடிச்சு அங்கே சேர்க்கணும். அவங்களோட மட்டும் முடிய போறதில்ல, அவங்க பிள்ளைகளும் இருக்குல்ல சார், பிள்ளைகளுக்காண்டியே ரெஸ்பான்ஸ் பண்ணி இந்த மாதிரி இடத்துல வந்து சேர்க்கணும். சேர்த்து பிள்ளைகளுக்கு வந்து இது பண்ணணும் சார்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு அவங்களுக்கு
இருக்குன்னே நிறைய பேருக்கு அவேர்னஸே இல்லாம இருக்காங்க சார். அவங்கெல்லாம் இது மூலமா தெரிஞ்சுட்டு பிள்ளைகளை கொண்டாந்து சேர்க்கணும். வீக்லி ஒன் டேஸ் வந்து போவாங்க சார். ஊர் ஊரா போய் எங்க இந்த மாதிரி இருக்காங்க பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போய் கேட்டு சே வந்து கே சேர்க்க சொல்லுவாங்க சார் ஸ்கூல்ல. நம்ம இந்த குறைபாடை வந்து வெளியில சொன்னாவே நமக்கு வந்து ஒரு இது அப்படிங்கிற மாதிரியே எல்லாருமே தெரியாமே வச்சுக்கிறாங்க சார் பாதி. அதெல்லாம் தப்பு, அப்படி வச்சுக்கிற கூடாது. நம்ம பிள்ளை பிறந்துட்டு சார், இப்படி பிறந்துருச்சு, நம்ம அது அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ஸோ இப்போ இங்கே வந்து நல்லா இம்ப்ரூவ் இருக்குது, நல்லா பேசுகிறான். முதல்ல நல்லாவே பேசுகிறான், எல்லா வார்த்தையும் தெளிவாக சொல்கிறான். பழங்கள் நேம், பழங்கள், காய்கறிகள், நம்ம உறவு முறைகளை அழகாவே கூப்பிட்றான். என்ன சாப்பாடு திங்ஸ்லாம் பேசவும் சரி, எழுதியும் காட்டவும் செய்கிறான். ஸோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு அதான் என்ன சொல்கிறது, ஒரு எழுத்துக்கள் கூட தெரியாத அளவில் தான் இருந்தா என் பொண்ணு. எழுத்துக்கள் இது என்ன எழுத்துன்றதை கூட நான் சொல்லி என்னால் புரிய வைக்க முடியல. நான் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு எல்லாமே ஓரளவு நார்மலாக வந்து முன்னாடி இருந்ததுக்கு எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார்.
நமக்கு சொல்லித்தரானுங்க அவங்க வந்து திடீர்னு வந்து கேலண்டரை பார்த்து எங்களுக்கெல்லாம் தெரியாது, சொல்வான்னு எனக்கு தெ- தெரியவே தெரியாது. சடனாக போன வீக்கு தான் கேலண்டரை பார்த்து அம்மா இங்கே வான்னு கூப்பிட்டு இது சனி ஞாயிறு திங்கள், எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு சொல்கிறப்ப. நான் உடனே மிஸ்டர் கால் பண்ணி சொன்னேன், மிஸ் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப எனக்கு ஆச்சரியம் மிஸ், உங்கள் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு இது மாதிரி சொன்னா மிஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். நான் ப- அவன் படிச்சாதான் எனக்கு தெரியாது ஆக்சுவலாக அந்த விஷயத்தை எனக்கு நான் சொல்லித்தரேன்னு நினச்சேன். பட் அதுக்கு முன்னாடி அவனா கேலண்டரை பார்த்து கூப்பிட்டு ஃபுல்லாக சொல்லிட்டான். இது சனி ஞாயிறு திங்கள், இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே ஸ்கூல் இல்லை, இன்னைக்கு சண்டே ஸ்கூல் இல்லை, ஞாயிறு ஸ்கூல் இல்லை, இந்த டேட்டை பார்த்து நீங்கள் நம்ம ஸ்கூல் போகணும், நைட்டே கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறது ரொம்ப டெவலப் ஆயிருக்கான் எனக்கு தெரிஞ்சு.
R I I R R R
பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா.